ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் அறுநூற்றி பதினாலாவது ஸ்லோகம். அதிவிஷ்ணுபதம் பரிஸ்புரந்தி நவமுக்தாமணி நிர்மல பிரகாசா பரிபுஷ்யசி மங்களானி பும்சாம் பிரதிபத் சந்திரகலேவ பாதுகே த்வம். அதிவிஷ்ணுபதம் பரிஸ்புரந்தி நவமுக்தாமணி நிர்மல பிரகாசா பரிபுஷ்யசி மங்களானி பும்சாம் பிரதிபத் சந்திரகலேவ பாதுகே த்வம். அர்த்தம் பண்ணிக்கிற போது பாதுகே த்வம், பாதுகே தேவரீர், பிரதிபத் சந்திரகலா ஏவ, சந்திரகலான பிறைச்சந்திரன், பிரதிபத்னா முதன் முதலில் கண்ணுக்கு படுகின்றன. அதனால் சாதாரணமாக சுக்லபக்ஷம் தோன்றும், சுக்லபக்ஷத்தில் தோன்றும் மூன்றாம் பிறையை போல, அதான் அர்த்தம். பிரதிபத் சந்திர கலா கலா ஏவ சந்திர கலா ஏவ, அந்த பிறையை போல, மூன்றாம் பிறையை போல பும்சாம் ஜனங்களுக்கு மங்களானி மங்களகரமாக பரிபுஷ்யசி காட்சி அளிக்கிறீர். மங்களத்தை தருகிறீர்னு கூட புரிஞ்சுக்கலாம். மங்களமாக மங்கள தரிசனமாக கருதப்படுகிறீர். இது எப்படி சாத்தியமாகிறது என்றால், இதுக்கு பதில் சொல்கிறார். இது எப்படி சாத்தியப்படுகிறது என்றால், நவமுக்தாமணி நிர்மல பிரகாசா, அது உம்மீது பதிக்கப்பட்டிருக்கிற புதிய மக் புதிய முத்துக்களின் நிர்மலமான பிரகாசத்தினால் தான் நிர்மல பிரகாசம். நல்லா அர்த்தமாகுது உங்களுக்கு. நவன்னா புதுசு, நவமுக்தாமணி நிர்மல பிரகாசா. அதனால் விஷ்ணுபதம் விஷ்ணுவின் திருவடிகள் அதி பரிபுஸ்தர் அரி பரி அதி பரிஸ்புரந்தி, ஸ்புரந்தின்னா ஜொலிக்கிறது. ஸ்புரசகசிரார சிகாதி தீவிரம் சொல்லுவான், ஜொலிக்கிற விஷயம். அதி ஸ்புரஸ் அதி ஸ்புரந்தி மிக்க ஜொலிப்போடு விளங்குகின்றன. அது விஷ்ணுபதம், விஷ்ணுவினுடைய திருவடிகள் அதி பரிஸ்புரந்தி மிக்க ஜொலிப்போடு விளங்குகின்றன. அதனால் நீர் ஒரு மூன்றாம் பிறையை போல தோன்றுகிறீர் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பெருமானுடைய திருவடி மூன்றாம் பிறையை போல தோன்றுகிறதுன்னு சொல்லலாம். இதுக்கெல்லாம் காரணம் பதிந்திருக்கிற முத்து வரிசைகள் அப்படிங்கிறது முக்கியம். இதான் ஸ்லோகத்தோட அர்த்தம்னு புரிஞ்சுக்கலாம். ஸ்லோகத்தை படிக்கலாம். அதிவிஷ்ணுபதம் பரிஸ்புரந்தி நவமுக்தாமணி நிர்மல பிரகாசா பரிபுஷ்யசி மங்களானி பும்சாம் பிரதிபத் சந்திரகலேவ பாதுகே த்வம். பிரதிபச்சந்திர அப்படின்னு சேர்த்து படிப்பா, நம்ம அர்த்தத்துக்கோசரம் பிரதிபத் சந்திரகலா ஏவ பாதுகே த்வம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.